வணக்கம், என்னுடைய பேர் பிரகாஷ். இந்த ஒரு புதுசான ஒரு வீடியோ சீரியல் மூலமாக உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. தர்மத்தின் கதைகள், தர்மத்தை போதிக்கும் கதைகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆங்கிலத்தில் அதை நான் DharmaTales சொல்லி வச்சிருக்கேன். இந்த காலகட்டத்தில் இது ரொம்ப ஒரு முக்கியமான அம்சமாக எனக்கு மனசுல பட்டது. இன்றைக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள், இது விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல வருடங்களுக்கு முன்னால், பல ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாலேயே இடப்பட்டு விட்டது. அதனுடைய பிரச்சனைகளை தான் இன்னைக்கு நம்ம மனிதர்கள் சந்திச்சுட்டு இருக்கோம். இதை நம்மளால மாற்ற முடியுமா? மாற்றணுமா? மாற்றுவதற்கு நம்ம என்ன பண்ணணும்? இதை மாதிரி சில பல விஷயங்களை ஆராய்ஞ்சு உங்களோட பகிர்ந்துக்கிட்டு, உங்களை சிந்திக்க வச்சு, உங்களை இதன் மூலமாக சில கேள்விகளை கேட்டு, அந்த கேள்விகளுக்கு நீங்கள் பதிலளிப்பதன் மூலமாக உங்களுடைய உள்ளிற்குள் ஏற்படும் சில மாறுதல்கள் மூலமாக உலக அளவில் மாறுதல் கொண்டு வர முடியுமா அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கதை தொடர்னு சொல்லி வச்சுக்கோங்க. இதற்கான முதல் சீசன், முதல் எபிசோடுன்னு சொல்லி சொல்லலாம். இதுல சில பொது கருத்துக்களை சொல்லிட்டு நம்ம இதுக்கப்புறமாக என்ன பண்ண போறோம், எப்படி போக போறோம்ன்றதை பார்க்க போறோம். இந்த வீடியோக்கள்லாம் நார்மலாக பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயும் மற்ற சோஷியல் மீடியா சேனலையும் நான் என்னுடைய சேனலில் ஹோஸ்ட் பண்ணுவேன். ஒவ்வொரு வீடியோலையும் போக போக சில கதைகள், சில கருத்துக்கள், சில கேஸ் ஸ்டடீஸ் அதை மாதிரி இருக்கும். இது Mahabharathலேருந்து இருக்கலாம், இல்லை இதிகாசங்கள்லேருந்து இருக்கலாம், இல்லை வேற மதம் சார்ந்த கதைகள்லேருந்து இருக்கலாம், ராஜாராணி கதையாக இருக்கலாம், இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம். இதை எடுத்துக்கொண்டு இதன் மூலமாக சில கேள்விகள் எழுப்பி, இந்த கேள்விகள் மூலமாக நம்ம மனதிற்குள் என்ன தோணுது, இதற்கும் தர்மத்திற்கும் என்ன கனெக்ஷன், இது எதற்காக நம்ம செய்யணும் அப்படின்றதெல்லாம் தான் நம்ம பார்க்க போறோம். இதற்கு முதல்ல பார்க்கணும் தர்மம்னா என்ன. ஒவ்வொரு மதத்திலையும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த தர்மம்ன்ற வார்த்தைக்கு பல பேர் பலவிதமான அர்த்தங்களை சொல்லியிருக்காங்க. புத்த மதம் படி பார்த்தீங்கன்னா காஸ்மிக் லா அண்ட் ஆர்டர், இந்த மொத்த அகிலத்தையுமே ஒழுங்காக வைத்து சீரோடு செஞ்சு எடுத்துட்டு போறதுக்கான ஒரு விஷயம்தான் தர்மம்னு சொல்லி சொல்றாங்க. இதே மாதிரி உலகளாவிய உண்மை அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்மளுடைய ஆன்மீக விஷயங்கள்ல ஸ்கிரிப்சர்ஸ்ல போய் பார்த்தீங்கன்னா இதற்கு விஷயங்கள் நிறைய சொல்லியிருக்கு. சான்ஸ்கிரிட்ல பார்த்தீங்கன்னா தர்மா துர் அப்படின்ற ஒரு வார்த்தையிலேருந்து வருது. அதுபடி பார்த்தீங்கன்னா டு ஹோல்ட், மெயின்டைன் அண்ட் கீப்னு சொல்லி சொல்லுவாங்க. எதை நம்ம வச்சுக்கணும், எதை மெயின்டைன் பண்ணணும், எதை அப்படியே கட்டுக்கோப்பு கலையாமல் வச்சுக்கணும் அப்படின்னு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு ஸ்பிரிச்சுவல் டேர்ம்ஸ் படி தர்மத்துக்கு ஒரு அழகான ஒரு இங்கிலீஷ்ல ஒரு டெஃபினேஷன் இருக்கு. அதை நான் சொல்லிட்டு உங்களுக்கு தமிழாக்கமாக சொல்றேன். Dharma is which upholds the truth, dharma is which upholds the universe அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
எது இந்த உலகத்தையே, எது இந்த அண்ட சராசத்தையே பிடிச்சு வச்சிருக்கோ, எது வந்து அது சரியாம வச்சிருக்கோ அதுதான் தர்மம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனாலதான் பாரதியார் அழகா வந்து ஒரு பாட்டு பாடினார், தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் அப்படின்னு சொல்லி. அதையும் மீறி என்னைக்கோ ஒரு நாளைக்கு தர்மம் ஜெயிக்கணும். தர்மம்னா என்ன அப்படின்றது நம்ம வந்து பல வகையில பார்க்க முடியும். இந்த வெவ்வேறு கருத்து கோர்வைகள் மூலமாக எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பெர்முடேஷன் காம்பினேஷன் இந்த தர்மம் அப்படின்ற வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் வருது. நம்மளுடைய யுக கதைகள்லேயே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய உலகமானது 4 யுகங்கள், சதுர்யுகம் மாறி மாறி இந்த 4 யுகங்கள் சுத்தி சுத்தி வருதுன்னு சொல்லி ஒரு கருத்து இருக்கு. சதுர்யுகத்துல பார்த்தீங்கன்னா முதல்ல சத்தியயுகம், அதுக்கப்புறம் திரேதா யுகம், அதுக்கப்புறம் துவாபர யுகம், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கலியுகம் சொல்லி சொல்லுவாங்க. இந்த சத்தியயுகத்துல பார்த்தீங்கன்னா இருப்பதற்குள் மனிதர்கள் வந்து நேர்மையாக, ஒழுங்காக, எந்த விதமான கட்டுக்கோப்பு கலையாம நியாயத்தின்படி மனசாட்சியின்படி வாழ்ந்ததாக சொல்லி சொல்லுவாங்க. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா சட்டத்திட்டம்ன்றது கூட ஒன்றும் இல்லாத ஒரு நிலைமையில இருந்ததாகவும் எல்லாரும் சந்தோஷமாக இருந்ததாகவும் சொல்லி சொல்லுவாங்க. ஒவ்வொரு யுகம் மாறும் பொழுதும் அந்த யுகத்தின் நீளம், இப்ப வந்து சத்திய யுகம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 1000 வருஷம் அப்படின்னு சொல்லி இருந்ததுன்னா திரேதாயுகம்னு சொல்லி எடுத்தீங்கன்னா அது வந்து 1/4 மாறிடுது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து உண்டு. அதாவது சத்தியயுகம் 1000 வருஷமாக இருந்தாலும் திரேதாயுகம்ன்றது 250 வருஷமாக ஆயிடுது. இது பக்கத்துல நீங்க 3-4 0 கூட போட்டுக்கலாம், அது பத்தி பிரச்சனை இல்லை, உங்களுக்கு கருத்து புரியறதுக்காக. அது மட்டும் இல்லை, அப்ப வாழ்ந்த காலகட்டத்துல அவங்க பின்பற்றின கருத்துக்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமும் 1/4 குறைஞ்சிருது. அதாவது என்ன அர்த்தம், சுத்தமாக இருந்த மனிதர்கள் கொஞ்சம் கலப்படம் ஆயிட்டாங்க. எப்போ? திரேதாயுகத்துல. திரேதாயுகம் முடிஞ்சு துவாபர யுகம் வரும்போது 1/4 குறையுது, 1/4 பங்கு. அந்த யுகத்தினுடைய நீளமும் அந்த யுகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களுடைய தன்மை பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சீர்குலைவு ஆயிடுது. முதல்ல சத்தியுகத்துல இருந்தது போய் திரேதாயுகத்துல 1/4 ஆகி துவாபர யுகத்துல இன்னும் அதுல 1/4 ஆயிடுது. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் கலியுகம், இருப்பதற்குள் நீச்சமான, இருப்பதற்குள் மோசமான யுகம் சொல்லி சொல்லுவாங்க. அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா தர்மத்துக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து பிரச்சனைகள். நீங்களே வந்து இந்த கதையை எடுத்து பார்த்தீங்க, மகாபாரத கதையை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். Mahabharath வந்து துவாபர யுகத்தினுடைய கடைசியில நடந்ததாகவும் அது முடிஞ்சு கொஞ்ச நாள் கழிச்சு கலியுகம் வந்ததாகவும் சொல்லி சொல்லுவாங்க. இந்த கதையை நீங்க ஆக்சுவலா எப்படி கலியுகம் வந்ததுன்றதுக்கு மகாபாரதத்துல ஒரு கதை இருக்கு. மகாபாரதத்துல கடைசியில இந்த குருக்ஷேத்திர சண்டையை ஜெயிச்சதுக்கு அப்புறமா யுதிஷ்டர் வந்து அரசு ஆண்டுட்டு வராரு. அப்பா அவருடைய தம்பி வந்து பீமன் வந்து அவருக்கு அட்வைசரா இருக்கார், ராஜாவுக்கு மினிஸ்டர் மாதிரின்னு வச்சுக்கோங்க, மந்திரியாக இருக்கார். வரக்கூடிய எல்லா பிரச்சனையும் நார்மலா அவருக்கு முதல்ல வரும். அவருக்கு வந்ததுக்கு அப்புறமாக அவரால் அதை சால்வ் பண்ண முடியலன்னா ராஜாவுக்கு போகும். ஒரு தடவை என்ன இருக்குன்னா, ஒரு 4 மனிதர்கள் ஒருத்தரா வராங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு பிரச்சனையை கொண்டு வராங்க. இந்த ஒவ்வொரு பிரச்சனையும் கேட்டோன்னே பார்த்தீங்கன்னா பீமனுக்கு கம்ப்ளீட்டா கன்ஃபியூஸ் ஆயிடுது, ஒண்ணுமே புரியல. ஏன்னா வந்து அவனுக்கு வந்து எல்லாமே வந்து பிளாக் அண்ட் ஒயிட்னு சொல்லுவாங்க, கருப்பு வெள்ளை, ஒன்று ரைட்டு இல்லை தப்பு அப்படின்றது இருந்தது போக இதையும் மீறிய பிரச்சனைகள் அவனுக்கு வந்து இந்த 4 பேர் கொண்டு வைக்கிறாங்க. முதல்ல கொண்டு என்ன சொல்றாருன்னா, ஐயா எங்க வீட்டு இருக்கக்கூடிய மதில் சோறானது தானாகவே நகர்ந்து பக்கத்து வீட்டு ஆளுனுடைய தோட்டத்துக்குள்ள போயிட்டு இருக்கு. இது பீமனுக்கு ஒண்ணுமே புரியல. அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அடுத்து இன்னொருத்தர் வர்றாரு, ஐயா என்கிட்ட ஒரு பிரச்சனை இருக்கு, என்கிட்ட ஒரு பெரிய பானை இருக்கு, அந்த பெரிய பானை ஃபுல்லா நான் தண்ணியை ரொப்பி வச்சேன். அந்த 4 சின்ன பானையில இந்த பெரிய பானையுடைய தண்ணியை நான் 4 பங்காக சரியாக பிரிச்சு 4 பானையை ரொப்பி தண்ணியை விட்டுட்டேன். ஆனா இந்த தண்ணி ரொப்பினதுக்கு அப்புறம் திரும்பி 4 பானையை தண்ணியை தூக்கி பெரிய பானையில விட்டா பெரிய பானை ரொம்ப இல்லையா, ரொம்ப பாதி தாங்க வருது. ஏன்னு எனக்கு புரியல, நீங்க தான் வந்து ராஜாவுக்கு மந்திரியா இருக்கீங்க, யுதிஷ்டிரோட தம்பி, நீங்க தான் எனக்கு சால்வ் பண்ணணும்னு சொல்லி சொல்றாரு. இது என்னடா போச்சு வம்புன்னு சொல்லி அடுத்துட்டு வரும்போது மூணாவது ஒருத்தர் வர்றாரு, ஐயா நான் ரோட்ல போயிட்டு இருந்தேன், தெருவில் போயிட்டு இருக்கும்போது ஒரு யானை ஒன்று வந்தது. அந்த யானை வந்து என் கண் எதிர்க்க ஒரு ஊசியினுடைய காதின் வழியாக நுழைஞ்சது. நுழைஞ்சு போய் அந்த பக்கமா வெளியில வந்துடுது. ஆனா வெளியில வர முடியாம கடைசியில அதனுடைய வாலு வந்து அந்த ஊசியினுடைய கண்ணுல மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது வந்து பீமனுக்கு பயங்கர வியப்பாக இருக்கு. இதெல்லாம் மீறி நாலாவது ஒருத்தர் வர்றாரு. அவரு சொல்றாரு, ஐயா நடு ரோட்ல ஒரு ரொம்ப பெரிய கல் ஒண்ணு இருந்தது, யாருக்கும் நடக்க முடியாம கஷ்டமா இருந்தது, நடைபாதையில இப்படி இருக்கே, இதை சரி பண்ணணுமேன்னு சொல்லிட்டு நான் நகர்த்தலான்னு போனேன், என்னால முடியல, பலசாலிகள் நிறைய பேர் வந்தாங்க, நகர்த்த முடியல. அப்ப ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு சாதாரணமான ஒரு ஆளு, ரொம்ப ரொம்ப வீக்கா இருக்கிற மாதிரி ஒரு மெல்லிய உடலோட ஒருத்தர் வந்தார். ஒரு சின்ன குச்சி வச்சு அப்படியே ஒரு ஏதோ மேஜிக் பாயிண்ட் மாதிரி சொல்லி ஏதோ மந்திரத்தை சொன்னாரு, அந்த கல்லு நகர்ந்துடுச்சு, இது எனக்கு புரியல அப்படின்றாரு. இந்த நாலுமே என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த 4 பேர் என் இஷ்டம் அவர் நேரடியாக பீமன் வந்து யுதிஷ்டிரர்ட்ட போறாரு. ராஜா இது மாதிரி இருக்கு, இதுதான் நடந்திருக்கு, என்னன்றது புரியல. உடனே யுதிஷ்டர் கண்ணை மூடி ஒரு செகண்ட் தியானம் பண்ணிட்டு சொல்றாரு, கலியுகம் பிறந்துடுச்சுப்பா, இப்ப நடந்த 4 விஷயங்களுமே வந்து நம்மளுடைய காலகட்டத்தை தாண்டி தர்மமானது இன்னும் கேவலமாக வரும்போது நடப்பதற்கான அறிகுறிகள் தான் இது. இதுல இருந்தே நீங்க புரிஞ்சுக்கணும், நீங்க ஆக்சுவலா தர்மத்தின் வாழ்வு மெதுவாக சூது கவ ஆரம்பிச்சிடுச்சுன்ற மாதிரி அவர் சொல்றாரு. இதே நீங்க Mahabharath த்துல கடைசியில நீங்க போர் சமயத்துல கீதையில பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, சாப்டர் 4 இல்ல 7 மற்றும் 8வது ஸ்லோகத்துல ஒரு அழகா எதா எதாஹி தர்மஸ்ய கிளானி பவதி பாரத அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுக்கு என்ன அர்த்தம்? எப்பப்பெல்லாம் தர்மம் வந்து நிலை குலையுதோ அப்பப்பெல்லாம் நான் வந்து பிறப்பெடுத்து அந்த தர்மத்தை மீண்டும் நிலைநாட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப ஆனா நிறைய பேர் கன்வீனியன்டா ஒரு கேள்வி கேட்கலாம், அப்படின்னா இவ்வளோ தழைச்சு போச்சு ஏன் என்ன கிருஷ்ணர் வரல அப்படின்னா வந்து பிரச்சனைகள் இன்னும் அந்த அளவுக்கு முத்தலையா? இதே மாதிரி ஒவ்வொரு மதத்திலையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பிக்கைப்படி எங்களுடைய கடவுள் வரலையே அப்படின்னு சொல்லி சொல்றவங்க இருக்காங்க. கிருஷ்ணர் ஆக்சுவலா Mahabharath த்துல ஒரு இடத்துல ரொம்ப அழகாக ஒரு இடத்துல வந்து கீதையில ஒரு இடத்துல சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஒவ்வொருத்தருடைய மனதிலும் நான் இருப்பேன், இன்றையிலிருந்து இந்த யுகம் பூரா கலியுகம் பூராக ஒவ்வொருத்தருடைய மனதிலும் இருப்பேன்னு சொல்லி சொல்றாரு. அப்படின்னா கிருஷ்ணர் வெளியில இருந்து வர வேணாம், நமக்குள்ள இருக்கிற கிருஷ்ணரை நம்ம வெளியில கொண்டு வரணும். நம்ம கிருஷ்ணரோ நீங்க ஒரு இது ஜீசஸ் கிரைஸ்டோ, உங்க மனசுல என்ன கடவுள் தோன்றாரோ அவர் உள்ள இருக்காரு, அவர் வெளியில வரணும். வெளியில வரணும்னு சொன்னா வெளியில வந்தாதான் வெளிச்சம் வரும். இப்ப வெளியில இருட்டாக இருக்கு இல்லையா? அந்த இருட்டு வெளிச்சமாகணும்னா முதல்ல நமக்கு அறியாமை அப்படின்ற அந்த இக்னரன்ஸ் போகணும். தர்மம்னா என்ன? எப்படி நம்ம வந்து dharma is what upholds the universe அப்படின்னு இந்த உலகத்தையே இந்த பிரபஞ்சத்தையே தாங்கி பிடிக்கக்கூடியது தர்மம். இந்த தர்மத்தினுடைய கால்கள் வேரோட புடுங்கப்படும் போது என்ன ஆகும்? அந்த பிரபஞ்சமே அழிஞ்சு போகும். இது நமக்கு தேவையா? இன்னைக்கு இப்ப நம்ம பார்த்த ஒரு கொரோனா பேண்டமிக்கோ இன்னும் பல விஷயங்களோ வந்து ஒரு டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்னு சொல்லுவாங்க. எப்படி ஒரு பனிப்பாரனுடைய நுனியை நம்ம பார்த்தோமோ அதை தான் இப்ப பார்த்துட்டு இருக்கோம். இது அத்தனையுமே வந்து வெளியிலேருந்து வர பிரச்சனைகள் இல்லை, நம்மளாகவே உருவாக்கி கொண்ட பிரச்சனைகள். இன்னி நேத்திக்கு இல்லை, நூற்றுக்கணக்கான வருடங்களாக நம்மளுடைய முனைப்பு, நம்மளுடைய ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் லைஃப்ல எக்கச்சக்கமாக போய் தப்பு இல்லை, சம்பாதிக்கிற தப்பு இல்லை, நல்ல விஷயங்கள் தப்பு இல்லை. ஆனால் அப்படி போகும்போது என்ன ஆகுது? தர்மத்தினுடைய ஃபண்டமெண்டல் பிரின்சிபலை விட்டுருவோம். வீட்டுக்கு மேலே எவ்வளோ நல்லா இருந்தாலும் அடித்தளம் ஒழுங்கா இருக்கும். இந்த அடித்தளத்தை ஒழுங்கா வைக்கிறதுக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்றதுதான் இந்த சீரீஸ் ஆஃப் வீடியோஸ்னுடைய கேள்விகள். இந்த வீடியோவில் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் படித்த பல கதைகள், பல கேஸ் ஸ்டடீஸ், பல மன்னர்களுடைய விஷயங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், இஸ்லாமிய கதைகள், கிறிஸ்துவ கதைகள், எந்தெந்த மதம் ராஜாவினுடைய கதைகள், இன்னைக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாத்தையுமே இந்த வீடியோஸ் மூலமாக ஷேர் பண்ணி உங்களை சிந்திக்க வச்சு உங்களை நீங்களே கேள்வி கேட்டுட்டு, உலகத்துல மாறுதல் வரணும், உலகத்துல மாறுதல் வரணும், உலகத்துல தர்மம் இல்லைன்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கோம். ஆனா தர்மன்றது எப்போ வரும்? அது வந்து ஒரு கலெக்டிவ் எஃபர்ட் இல்லையா? நம்ம மாறும்பொழுதுதான் நம்ம வந்து தர்மத்தின் கோட்பாடுகள் படி நடக்கிறோமா? நடந்தாதான் நம்ம வந்து நாளைக்கு போயிட்டு இன்னொருத்தர்ட்ட சொல்ல முடியும். இதை நீங்க உடனே மற்றவங்களை தட்டி கேட்கறதோ, மற்றவங்களை அடிச்சு கேட்கறதோ, கையில துப்பாக்கி எடுக்கிறதோ, வயலன்ஸோ நான் சொல்ல வரல. ஒரு மனதிற்குள் இருப்பதற்குள் அகிம்சை இது எப்படியோ அந்த தத்துவங்களை ஃபாலோ பண்ணி மனசுக்குள்ள என்னுடைய மாறுதல்களை கொண்டு இதன் மூலமாக தர்மிக் பிரின்சிபல்ஸ் என்னுடைய மனசு மாறும் பொழுது எக்ரிகோர்னு சொல்லுவாங்க, கூட்டு மனப்பான்மை மெதுவாக வர ஆரம்பிக்கும். இதை பத்தி நிறைய பேர் பேசும்பொழுது நாளைக்கு ஆட்டோமேட்டிக்கா 4 இடத்துல நீங்க போகும்போது உங்களுக்கே மனசுல தோணும், இப்படி இருந்திருக்கலாமே, அப்படி இருந்திருக்கலாமே, ஒரு விழிப்புணர்வு மெதுவாக வர ஆரம்பிக்கும். எப்படி இந்த காலகட்டத்துக்கு நம்ம தள்ளப்படுவதற்கு 2000 3000 வருடங்கள் ஆச்சோ, இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு வர்றதுக்கு 1000 2000 வருஷங்கள் வேணாம், மேபி 30 40 வருஷமோ 20 வருஷமோ 10 வருஷமோ போதும். எந்த அளவுக்கு நம்ம வேகமாக மாறுகிறோம். சம்பாதிப்பதோ இல்லை உலகத்தில் நமக்கு தேவையான விஷயங்களை அடைவதிலோ தவறு இல்லை, அது தர்மத்தின் கோட்பாடுகள் படி இருக்கணும். இதை மனதிற்குள் புகுத்துவதற்காக இப்போ இந்த DharmaTales let's debate அப்படின்ற இதை பத்தி நம்ம வந்து பேசுவோம், இதை பத்தி நம்ம அலசுவோம், இதை பத்தி நம்ம கேள்விகள் கேட்போம், இதை பத்தி நம்மளுக்கு என்னெல்லாம் புரிதல் வருதுன்றதை பார்ப்போம். இந்த வீடியோஸை நான் யூடியூப்ல போடுவேன், என்னுடைய ஃபேஸ்புக் மற்ற சோசியல் மீடியா சேனல்ஸ்ல போடுவேன். ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு கதையோ இல்லை ஒரு கருத்தையோ சொல்லி அதன் மூலமாக ஒரு கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கு உங்களுக்கு என்ன பதில்கள் தோணுன்றதை நீங்க முதல்ல ஷேர் பண்ணுங்க. அந்த பதில்கள் மூலமாக உங்க மனதிற்குள் ஏதாவது மாற்றம் வந்தாலும் நல்ல விஷயங்கள் நடந்தாலோ மற்றவங்களுக்கும் சொல்லுங்க. மெதுவாக மாற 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 உலகத்தில் திரும்பி ராமராஜ்யன்றாங்க, கிருஷ்ணராஜ்யன்றாங்க, இதெல்லாமே வரணும்னு சொன்னா முதல்ல நம்ம ஒழுங்கா இருக்கும் இல்லையா? நம்மளுக்கு தேவையான ராஜா தான் என்னைக்குமே வருவாங்க. நம்ம ஒழுங்கா இல்லைன்னா ராஜா எப்படி ஒழுங்கா இருப்பார்? இதற்கு தேவையான கருத்துக்களையும் இதற்கு தேவையான கதைகளையும் கேள்விகளையும் கொடுப்பதுதான் இந்த தர்மத்தின் கதைகள் அப்படின்ற சீரியலுடைய முக்கியமான ஒரு விழிப்புணர்வுன்னு வச்சுக்கோங்களேன். இதன் மூலமாக என்ன நடக்குன்றதை போக போக பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். Let's debate in DharmaTales. நன்றி, வணக்கம்.